இந்த ஐந்து பொருட்களை குளியல் அறையில் வைத்திருப்பது துரதிர்ஷ்டத்தை தரும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி தாவரங்கள் நேர்மறை ஆற்றலின் அடையாளமாக கருதப்படுகின்றன. குளியலறையில் குறைந்த வெளிச்சம் மற்றும் ஈரப்பதம் காரணமாக குளியலறையில் வைத்தால் அவை விரைவாக காய்ந்துவிடும். பலர் குளியலறைக்கு செல்ல பழைய, கிழிந்த அல்லது தேய்ந்து போன செருப்புகள் அல்லது செருப்புகளைப் பயன்படுத்துகிறார்கள். இது குளியலறையில் தவறாக கருதப்படுகிறது. உங்கள் குளியலறையில் உடைந்த கண்ணாடி இருந்தால் அதை உடனடியாக மாற்ற வேண்டும். உடைந்த கண்ணாடி எதிர்மறை ஆற்றலின் மிகப்பெரிய ஆதாரமாக கருதப்படுகிறது. குளித்த பிறகு ஈரமான துணிகளை ஒருபோதும் குளியலறையில் விடக்கூடாது. இது துணிகளில் ஈரப்பதத்தையும் துர்நாற்றத்தையும் ஏற்படுத்தும். காலி வாளியை வைத்திருந்தால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி குளியலறையில் ஒருபோதும் காலி வாளியை வைக்கக்கூடாது. இதை செய்வது துரதிர்ஷ்டத்தின் அறிகுறியாக கருதப்படுகிறது. வீட்டில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் பராமரிக்க குளியலறையில் தண்ணீர் நிரப்பப்பட்ட ஒரு வாளியை வைக்க வேண்டும்.